அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam YouTube channel. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த சேனலில் உங்களுடன் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்று சொன்னால், இந்தியாவில் வணங்கப்படும் உக்கிர அகோர தெய்வங்களின் பெயர்களை சொல்லப் போகின்றேன். இந்த பெயர்களை நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலே அதீதமான சக்தி கிடைக்கும், அதீதமான பாதுகாப்பு கிடைக்கும். அந்த தெய்வங்களின் பெயர்களை இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். Uru Manthrigam என்ற இந்த யூடியூப் சேனல் மாந்திரிகத்தினுடைய புனிதத்தன்மையை காக்கவும் மாந்திரிகத்தில் இருக்கும் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வதற்காகவும் உருவாக்கப்பட்ட சேனல். கடந்த பல மாதங்களாக என்னால் இந்த சேனலில் ஆடியோ பதிவு இட முடியவில்லை, வேலை பளுவின் காரணமாக. ஏன்னா நம்ம ஆனந்தோலி ஃபவுண்டேஷன், ஆனந்த ஆன்மீகம் அப்படிங்கிற சேனலும் அன்னசேவா என்ற ஒரு குழுவையும் நடத்திட்டு இருக்கோம். நிறைய ஆன்மீக வாட்ஸ்அப் குழுக்களை நடத்திட்டு இருக்கோம். அதனால் இந்த உருமாந்திரிக சேனலில் தொடர்ந்து பதிவுகள் இடுவதற்கு நேரமின்மையாக இருந்தது. இப்பொழுது இதற்காக நேரத்தை ஒதுக்கப் போகின்றேன். ஏனென்று இந்த ஆடியோவின் இறுதியில் உங்களிடம் சொல்லுகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இந்தியாவில் வணங்கும் உக்கிர தெய்வங்கள், நான் தெய்வங்களுடைய பெயரை சொல்றேன். இந்த பெயர்களை எழுதி வச்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட பேரை தினமும் ஒரு முறை சொல்லுங்க, மனசுக்குள்ள சொல்லுங்க, அல்லது ஒரு மூணு முறை சொல்லுங்க. நிச்சயமா இறை பாதுகாப்பு கிடைக்கும். காளி தேவி, துர்கா தேவி, அங்காள பரமேஸ்வரி, பெரியாண்டிச்சி, வனப்பேச்சி, முண்டக்கண்ணி, வனபத்ரகாளி, சூலினி, நீலி, கருங்காட்டு நீலி, காலபைரவர், நரசிம்மர், சரபேஸ்வரர், வீரபத்ரர், கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, மாடன், முண்டன், முனியப்பன், மதுரை வீரன், பேச்சி, முத்தாரம்மன், ருத்ரன், மகாகாலர், தட்சிணகாளி, பெரியாச்சி, ஐயனார், வாராகி, காட்டேரி, இருளப்பசாமி, பைரோஜி, சீதலா மாதா, ஹிங்லாஜ் மாதா, சாமுண்டி, ஜுவாலதேவி, காமாக்யா தேவி, விந்தியவாசினி, லாகினி, டாகினி, மோகினி, சண்டி தேவி, பிடாரி, முத்துப்பேச்சி, இருதலை மாடன், பகலாமுகி போன்ற தெய்வ ரூபங்கள் உக்கிர ரூபங்களாக காட்சி தருகின்றது. இந்த உக்கிர ரூபங்கள்னா என்ன? நாம் பயப்படுவதற்காக இந்த உக்கிர ரூபங்கள் அவதாரம் எடுக்கவில்லை. தீயவற்றை அழித்து நல்லவற்றை காப்பதற்காகத்தான் இந்த தெய்வங்கள் உக்கிர ரூபமாக அகோர ரூபமாக காட்சி தருகின்றது. இது போக சில தெய்வங்கள் இருக்கு, அதை பத்தி தனி பதிவா நம்ம கொடுக்கிறோம். இந்த உக்கிர தெய்வங்களுடைய பணி என்ன தெரியுமா? உலக உயிர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நேராமல் இருக்க, கயவர்களால் எதிரிகளால் எந்த விதமான தீங்கும் வராமல் இருக்க, தீய சக்திகளால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்க, தீய மாந்திரிக வேலைகள் அவர்களது குடும்பத்தை அண்டாமல் இருக்க, தீய பார்வைகளால் வரும் பாதிப்புகள் அந்த குடும்பத்தை பாதிக்காமல் இருக்க, அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பை தரும். அதாவது கெட்டதை அழித்து நல்லதை காக்கும் தெய்வங்கள். அதனால தான் இந்த தெய்வங்கள் உக்கிர ரூபமாக அகோர ரூபமாக காட்சி தருகின்றது. இந்த தெய்வங்கள்ல அடியேனுடைய ஜீவ நாடியாக இருக்கும், அடியேனுக்கு எல்லாமாகவும் இருக்கும், அடியேனுக்கு முதன் முதலில் மந்திர சக்தியை வழங்கிய அற்புத தெய்வமான அன்னை காளி தேவியை பற்றி இனிவரும் நாட்கள்ல பல அரிய ரகசிய தகவல்கள் இந்த Uru Manthrigam சேனலில் பதிவிடப் போகின்றேன். காளி தேவியினுடைய வரலாறு, காளி தேவியினுடைய அவதார நோக்கம், காளி தேவியினுடைய வழிபாட்டு முறைகள், காளி தேவியினுடைய மயான பூஜை முறைகள், காளி தேவியினுடைய மூலிகை ரகசியங்கள், காளி தேவியினுடைய அஞ்சன ரகசியங்கள், காளி தேவியினுடைய எந்திர மந்திர ரகசியங்கள் மற்றும் காளி தேவியின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும், யார் காளி தேவியை வணங்கக்கூடாது, யார் வணங்கலாம், எப்படி வணங்க வேண்டும், எப்படி வணங்கக்கூடாது, காளியை வணங்குபவர்கள் எந்த தவறு செய்யக்கூடாது, இது போன்ற அனைத்து தகவலும் இனி நமது Uru Manthrigam சேனலில் பதிவாக வழங்கப்படும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து காளி தேவி பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்குறான். காளி தேவி விஷயங்களை பார்த்த பிறகு இருக்கிற தெய்வங்கள் சொன்ன இல்லையா, இந்த எல்லா தெய்வத்துடைய பதிவுகளும் தனித்தனியாக விரைவில் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தகவல், மாந்திரிக கலை ரொம்ப புனிதமானது. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய தெய்வீக வித்தையை, தெய்வீக உருமாந்திரிக வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்ள விருப்பமா? டிஸ்பிளேல தெரியும் எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சிகள் மீண்டும் வழங்கப்பட உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.